ஸ்ரீசாரிவம்சகலேசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபைந்தம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தம் குணாத்ம சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம் லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணமானஸ்ய சுரவே சம்சார போக சந்தட்ட சிவஜீவாதவே நமஹ. ஸ்ரீபத்ரபூஷணத்துக்குள்ளே இருக்கிற விஷயம் தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம் மூணு பிரகடனத்தாலே. முதல் பிரகடனத்தாலே தத்துவ விவரணம், இரண்டாம் பிரகடனத்தாலே ஹித விவரணம், மூணாம் பிரகடனத்தாலே புருஷார்த்த விவரணம். ஆனா என்ன சப்ஜெக்ட் மேட்டர்? ஆச்சாரியாபிமானமே உத்தாரணம். இது ஒரு சூத்திரம். எந்த விஷயத்திலே? பகவத் விஷயே பிரதமம், ஆச்சாரிய விஷயே ரெண்டு, பாகவத விஷயே சரி. இது எது பிரதானம் அப்படின்னா ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். ஆச்சாரியன் விஷயத்திலே அபிமானம் இருக்க வேண்டியது. டூ வே டிராபிக் அப்படின்னு என்ன? ஆச்சாரியனுக்கு சிஷ்யனுக்கு இருக்குண்டியான பிரதிபத்தியே கிருப்பையே உத்தாரகம். அவருடைய அபிமானம் உத்தாரகமே தவிரையா அவருடைய அபிமானமும் உத்தாரகம். ஆனா எங்கே இருக்கிறது? கடைசி சாப்டர். இப்போ நாங்கள் ரிசர்வ் பண்றோம், கடைசி சாப்டர் ரிசர்வ் பண்றோம். அப்படி என்ன? இத்தனையும் தத்துவ புருஷார்த்தத்தை அறிந்து ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம் என்றிருந்து கடாட்சத்தையும் அறிந்து ஆச்சாரிய கடாட்சம், ஆச்சாரிய லட்சணம், சிஷ்ய லட்சணத்தையும் அறிந்து பிரபன்ன தினச்சரியை அனுஷ்டானம் பண்றதற்கு பகவன் நிர்ஹேத்துக கடாட்சம் தானாகவே பெருகும் அப்படின்றார். முதல் சூத்திரத்துக்குள்ள ஒரு பெரிய சூத்திரம் அதில் சொல்றார். இது தினம் நாலாம் அத்தியாயத்துக்கு ஆரம்பம். என்ன இருக்கு? நேற்றைய விஷயமே என்னது? பகவத் கடாட்சம் நிர்ஹேதுகமானது எப்படி பெருகும் அப்படின்னு சொல்றார். யாருக்கு? பிரபந்தனுக்கு தத்துவ புருஷார்த்தத்தை அறிந்து பிரபன்ன தினச்சரியமாக நடந்து கொண்டு இருக்கிறவருக்கு நிர்ஹேத கிருபா கடாட்சம் எப்படி வரும்னு சொல்ற. என்ன ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, எம்பெருமானுக்கு ரெண்டு விபூதி, நித்திய விபூதி, லீலா விபூதி. நித்திய விபூதி ஸ்ட்ராங், லீலா விபூதி வீக். அப்படின்னு நாம் இருக்கிற 4 மடங்கு. திரிபாத் விபூதியிலே பரிபூர்ண அனுபவம் நடவாதற்கா பரிபூர்ண அனுபவம் அங்கே எத்தனை பரிபூர்ணம் இல்லை. அது உண்டு காட்டாதே தேசாந்தர்கதனான பக்தன் பக்கிறதே ஹிருதயம் கிடைக்குமா போவே. நித்திய விபூதி இருக்கிறவாளும் புத்திரர்களே, லீலா விபூதி இருக்கிறவாளும் புத்திரர்களே. ஆனா நாங்கள் தேசாந்தர்கதான புத்திரன் மாதிரி நம்ம மேல் அதிகமான பிதிரு ஹிருதயம் பூத்தானாம் அவியத்தான் எம்பெருமானுடைய ஹிருதயம் நம்ம மேலே இப்போது இருக்குமா? சம்சாரிகள் பக்கிறதே திருவெள்ளங்குடி போய் இவர்களை பிரிந்தால் ஆத்த மாட்டாதே இவர்களோட கலந்து பெருமாறே கண்ண கலைவரங்களை கொடுத்து கை காலெல்லாம் கொடுத்தான் நமக்கு. அவத்தை கொண்டு வியாபரிக்கை கேடான சக்தி விசேஷங்களையும் கொடுத்து எல்லா சக்தியையும் கொடுத்தான். கண் காணிக்கில் ஆணையிட்டு விழுக்குவர்கள் என்று கண்ணிற்கு தோத்தார்படி உறங்குகிற பிரதியை தாய் முதுகிலே அணைத்துக் கொண்டு கிடக்குமா போலே தான் அறிந்த சம்பந்தமே ஹேதுவாகா விடமாட்டாதே அகவாயிலே அணைத்துக் கொண்டு. உணர்வாக்க நோக்க நமிதான சம்பந்தம் உண்டு. அதை நினைத்து குழந்தை அணைத்துக் கொண்டு ஆட்சியிலே தொடர்ச்சி நன்றென்று விடாதே சத்தையை நோக்கி உடன் கேடனாய் இவர்கள் அசத்கர்மங்களிலே பிரவர்த்திக்கும் போது நீக்க மாட்டாதே அனுபரிதானத்தை பண்ணி உதாசீனரை போலே இருந்து துஷ்கிருத்தியங்கள் பண்ண உதாசீனரோ இருப்பானாம். மீட்கை இடம் பார்த்து நன்மையும் தொகையிலாவது தீமையும் காணாதே நெத்தியை கொத்தி பார்த்தால் பொருளியாலும் வசக்காணாதொழிந்தால் அப்பிராப்தியம் என்று கண்ணையினூடே மீறுவது தனக்கே இடம் பெத்தப்படவில்லை. என்னூரை சொன்னாய், என் பெயரைச் சொன்னாய், என் அடியாரை நோக்கினாய், அவர்கள் விழாயை தீர்த்தாய், அவர்களுக்கு வருந்த நிழலை கொடுத்தாய் என்றா போலே சிரவத்தை ஏறிட்டு முடிமாங்காயிட்டு பொன்வாணியன் பொன்னை விலகிலே உதைத்து மெழுகாலை எடுத்து கால் கடைஞ்சன் திரட்டுமா போலே. ஜென்ம பரம்பரைகள் தோறும் யாதர்ச்சிகம் பிராசங்கிகம் ஆனுஷங்கிகம் என்கிற சுகிருத விசேஷங்களை கற்பித்துக் கொண்டு தானே அவற்றை ஒன்று பத்தாக்கி நடத்தி கொண்டு போகிறோம். ஒரு சூத்திரம் அஞ்சான வரைக்கும் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் பகவன் நிர்ஹேதுக கிருப கடாட்சி எப்படி பெறுகிறதுன்னு சொல்றார். என்ன சொன்னார் போன சூத்திரத்திலே? பகவத் குணானுசந்தானம் அபயஹேது என்கிற கீழச் சேரதை விசதீகரிக்கைக்காக ஈஸ்வரன் பெருமாள் இவ்வாத்மோஜீவனத்துக்கு பண்ணும் கிருஷி பரம்பரையை அழைத்துகிறார். நம்முடைய ஆத்மோஜீவனத்துக்காக அவன் பண்ணும் கிருஷி பரம்பரைகளை அழைத்துகிறார். திரிபாத் விபூதியிலே என்று தொடங்கி, திரிபாத் விபூதி என்றால் என்ன? பரமபதம். எப்படி சொல்கிறீர்? வேதத்தில் ஆகிறது இருக்கே, திரிபாதஸ்யா அமிர்தம் திவி பாதோஸ்தி விஸ்வாபூதானி என்கிறாலே நித்திய விபூதியை திரிபாத் விபூதி என்னப்படுகிறது. இதனுடைய திரிபாத்வம் தான் மறுபடியாக நிரூபிக்கலாக இருக்கும். 3/4 என்றான் திரிபாத்வம் தான். அப்படின்னு என்ன? பாதோஸ்தி விஸ்வாபூதானி திரிபாதஸ்யா அமிர்தம் திவி என்ற இந்த விபூதியில் எல்லா பூதங்களும் இவனுக்கு நாலத்தொன்று என்னும்படி அல்பமாகியிருக்கும். பரமாகாசத்தில் இவனுடைய நித்தியமான விபூதி திருப்பாத்தென்னும்படி மும்மடங்காயிருக்கும். மும்மடங்கு 3/4. இந்த விபூதி துவய விஷயமான பாதசப்தமும் திருப்பாத் சப்தமும் அல்பத்தை மகத்துவங்களுக்கு உபலட்சணம் எத்தனை வழியா பரீட்சையில பரவணும். அதை கரெக்டா அளந்த மாதிரி கால் மடங்கு மும்மடங்கு இருக்கா அப்படி இல்லை. லீலா விபூதியில் அண்டங்கள் தானே அசங்கியாதங்களாகிற இருப்பது. இந்த லீலா விபூதியிலே அசங்கியாதமான அண்டங்கள், அண்டரெண்டு பகிரண்டங்கள் என்ற மாதிரி இந்த தீப பிரகாசத்திலே ஜீவ அளிச்செய்கிறாரே இவ்விபூதியின் காரியரூப பிரதேசத்தை பத்த பரமாகாசத்தில் நித்திய விபூதி மும்மடங்காயிருக்கும் என்னவோமா. பெரிய சொல்றதுதான் மும்மடங்குன்றார்.
అందుకే திவி இத்யப்ராகிருதம் ஸ்தானம் உச்யதே. திரிபாத்வஞ்ச அப்ராகிருதைஹ போக்ய போகோபகரண போகஸ்தான விசேஷைः வா பூஷணாஸ்திராதிரூபேண ஜெகதந்தர்கத வஸ்தவ்ய அபிமானிபிः நித்யைः பகவதனுபவமாத்திரபரைश्च நித்தியசித்தைः முக்தைश्च ஆத்மபிர்வா சம்பவதி என்று ருதுப்பிரகாசிக்கை இல்லை பக்தர் அருளி செய்தபடியே அப்ராக்கிருதமாய் இருந்துள்ள போக்கிய விசேஷங்கள், போகோபகரண விசேஷங்கள், போகஸ்தான விசேஷங்கள் ஆகிற மூன்று அம்சங்களோட கூடியிருக்கையாலே ஆதல் வஸ்திரபூஷணாத்தியாயத்தின்படியே பூஷண வஸ்திராதி ரூபத்தாலே ஜெகத் அந்தர்கத வஸ்துபிமானிகளான நித்தியரும் கேவல பகவத் அனுபவராயிருக்கும் நித்தியரும் முக்தருமாய் இப்படி மூன்றம்சமாயிருக்கும் ஆத்மாக்களை உடைத்தாகியாரே அது திரிபாத்து என்னவுமாம். மூணு ஜீவாத்மாக்கள் இருக்கா அப்படின்றார். யாரவா? ஜெகதந்தர்கத வஸ்துபிமானிகளான நித்தியரும் கேவல பகவத் அனுபவராக இருக்க நித்தியரும் முக்தருமாய் மூன்றம்சமாயிருக்கையாலே திரிபாத்து என்னவுமாம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இப்படி லீலாவிபூதியில் அத்தியந்த வியாவிருத்தையாகியாலே நிரதிசீல சுகாவகியான நித்திய விபூதியே. நாங்கள் பத்தாத்மாக்கள், அவா முக்தாத்மாக்கள். அந்த நித்திய விபூதியிலே பரிபூர்ண அனுபவம் நடவாதிருக்கா அப்படின்னு என்ன? நித்தியமுக்தரோட கூடியிருந்து ஓரன்றே நிரதிசய ஆனந்தகரமான ஸ்வரூப ரூப குண விபூதிகள் எல்லாவற்றையும் யுகபதேவா சைமில்டேனியஸ் என்பது யுகபதேவ அனுபவிக்கையாகிற பரிபூர்ண அனுபவம் அவிச்சின்னமாய் செல்லாதிருக்க என்கை. அது பரிபூர்ணானுபவம் அப்படின்னா பகவானுடைய ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்யங்களை அனுபவிச்சுண்டிருப்பார்கள். இங்கே நம்மாழ்வாரை அனுகிரகித்து எம்பெருமான் பண்ணி என்ன வைத்தான்? ஸ்வரூபத்துக்காக திருவிருத்தத்தையும் ரூபானுபவத்துக்காக திருவாசிரியத்தையும் குணானுபவத்துக்காக பெரிய தருவந்தாரியையும் ஐஸ்வர்ய விபவங்களை அனுபவிக்கிறதுக்காக திருவாய்மொழியையும் 4 பிரபந்தத்தை வேலும் தமிழ் ஆரஞ்சரகோவன் பண்ணி வைத்தார். அதங்க நேர பார்த்துட்டே இருந்தார். அந்த உந்த காட்டாதே, அதாவது அப்போதப்போது வடுவிட்டு மாறினான் போலே குருக்கணிக்கு வரப்பண்ணும் அந்த அனுபவம் ஒன்றும் விடுவிலே தோத்தாதே என்கை. தேசாந்தகதனான புத்திரனை புத்தன் பக்கத்திலே பிதிர்ஹிருதயம் கிடைக்குமா போலே சம்சாரிகள் பக்கத்திலே திருவெள்ளம் கொடி போய் வியாக்கியானம் பண்றார். அதாவது அநேக புத்திரர்களை வைத்துக் கொண்டு ஒருவன் ஸ்வகர்மானுகுணமாக தேசாந்தரம் போனால் மத்துண்டான புத்திரர்களும் தானுமாய் இருந்து ஜீவியாதற்குச் செய்கையும் இவர்களோபாதி அவனும் கூடியிருந்து வாழுகைக்கு இட்டு பெருந்து வைத்தும் இத்தை எழுந்து கிடக்கிறானே என்று தேசாந்தரதான புத்தன் அதனால் அந்த புத்தன் பக்கத்தே பிதாவினுடைய ஹிருதயம் கிடக்குமா போலே நித்தியபக்தரும் தானும் கூடியிருந்து வாழச் செய்தே இப்போகத்தில் பிராப்தி உண்டாகிருக்க இச்சேத்தனர் இத்தை எழுந்து கிடப்பரே என்று தேசாந்தரஸ்தரான சம்சாரிகள் பக்கத்தே திருவள்ளம் நேரா போய் என்கை. இவர்களை பிரிந்தா ஆத்தமாட்டாதே. அதாவது சம்ஹிருத்தி சமயத்தில் பழைய காலத்திலே பிராப்தி உண்டாகியிருக்கா நித்திய விபூதியிலே சம்சாரி சேத்தனரை பிரிந்தான் இருக்கும் பொழுதில் புத்திர பௌத்திரார்களோட ஜீவித்தவன் அவர்களை இழந்து தனியனானால் போலே சரேகாக்கி நரமேதா ஒத்தனை இருக்க முடியாது என்று அவ்விழவு சகிக்க மாட்டாரே என்கை. சம்ஹிருத்தராய் கிடக்கும் பொழுதிலும் இவர்களை சரீரமாக கொண்டு தான் சரீரியாயிருக்கச் செய்தேயும் அத்தை ஒரு கருவியாக நினையாதே கரணகலேவர் செய்தராய் அவர்கள் வர்த்திக்கிற காலத்திலே அந்தராத்மத்தையா பிரவிற்த்தி நிவர்த்திகளை நிர்வகித்துக் கொண்டிருக்கை முதலானத்தை இவர்களோட்டை கல்வியாகவும் இவர்கள் கரணகலேவராய் அஜித விசேஷிதராய் கிடக்க தான் நித்திய விபூதியிலே இருக்கும் இருப்பை இவர்களை பிரிந்திருக்கிற விருப்பாகவும் அவன் நினைத்திருக்கையிலே இவர்களை பிரிந்தால் என்று செய்கிறார். இவர்களோட கலந்து பெருமாளுக்கு கரண கலைவரங்களை கொடுத்து, அதாவது அந்தராத்மத்தையாலும் அவதார அச்சாவதாரங்களாலும் இவர்களுடைய கலந்து பெருமாளுக்கு இருப்பாக விசித்ரா வேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதனம் ஹஸ்தபாதார சங்கீதா பூர்வ கிருத்தா பிரம்மன்னு ஹஸ்தபாதார சங்கீதம் அந்த ஸ்லோகம் இத்தியாதிப்படியே ஸ்வச்சரண கமல சமாஷ்டயன உபகரணமான கரணகலைவரங்களை தயமான கொடுத்து கை காலெல்லாம் கொடுதான். எதுக்காக சேவிச்சென்றிருக்கட்டும் அப்படின்னு அவத்தை கொண்டு வியாபரிக்கை கீழான சக்தி விசேஷங்களையும் கொடுத்து, அதாவது அந்த கரணகலைவரங்களை கொண்டு அறிய வேண்டும் முகத்தை அறிந்து, செய்ய வேண்டும் முகத்தை செய்து, தவிர வேண்டும் முகத்தை தவிர்ந்து, இப்படி வியாபரிக்கை கீழான சிச்சக்தி பிரவிற்த்தி சக்தி நிவிற்த்தி சக்திகளாகிற சக்தி விசேஷங்களையும் கொடுத்து கண்காண நிற்கிறல் ஆணையிட்டு விருத்துவர்கள் என்று கண்ணுக்கு தோத்தார்படி. அதாவது அப்படின்னா இத்தனையும் செய்து சுவாமித்துவ பிராப்தி தோத்த இவர்கள் கண்ணுக்கு விஷயமாய் நிற்கில் தொன்மே என்றால் செய்யாமல் அகம்மே என்னும் சுதந்திராகிறாரே. எங்கள் கண்முகப்பில் நீ ஒரு காலம் நிற்க கடவையல்லை என்று திருவாணையிட்டு நிஷேதிப்பவர்கள் என்று நினைத்து நச்சக்ஷுஷாபஷ்யதி கச்சனைனம் கண்ணால் யாரும் பார்க்க முடியாது. கக்கிரி வெண்ணைக்காடுமாறுளாய் காகுத்தா கண்ணனே எண்ணம் என்கிறபடியே இவர்கள் கண்ணுக்கு ஒரு காலமும் விஷயமாகாதபடி என்கை. பெருமாள் கண்ணு காணாதபடி இருக்கிறான். எங்கே அர்ச்சாவதாரத்துக்குள்ளே பேசுறதில்லை. ஒரு பார்க்கலாம். உருங்குகிற பிரஜையை தாய் முதுகலை அணைத்துக் கொண்டு கிடக்குமா போலே தான் அறிந்த சம்பந்தமே ஹேதுவாக அகவாயிலே அணைத்து, அதாவது தன்னையும் தாயையும் அறியாதே கெடுந்து விரும்புகிற பிரஜையை வத்சலையான மாதாவானவள் தான் அறிந்த ரக்ஷ ரக்ஷக பாவ சம்பந்தம்படியாக முதுகிலே அணைத்துக் கொண்டு கிடக்குமா போலே அனாதிமாயா சுத்தராய் ஸ்வபர ஸ்வரூபங்களில் ஒன்றையும் அறியாமல் கிடக்கிற சேதனரை, ஸ்வஸ்வரூபம் தெரியாது பரஸ்வரூபம் தெரியாது, இப்படி இருக்கிற சேதனரை சேஷியான தான் அறிந்த ரக்ஷ ரக்ஷக சம்பந்தமே ஹேதுவாக விலட்சணனுக்கே ஆத்மனிஷ்டன்னு என்கிறபடியே அந்தராத்மத்தேனா இவத்தை ஸ்பரிசித்துக் கொண்டு என்கை. பெருமாள் எங்கிருக்கான்? அந்தராத்மா தொட்டுண்டே இருக்கணும். ஸ்பரிசித்துக் கொண்டு ஆட்சியில் தொடர்ச்சி ரெண்டென்று விடாதே சத்தையை நோக்கி, அதாவது ஒருவனுடைமையை வேறு ஒருவன் அபகரித்தாளாலிருக்க உடையவனாய் வைத்து உடமையை இழந்தவன் தன்னது என்னிடம் தோத்த பல நாளும் தொடர்ந்து போந்தால் பின்பு விவகாரத்தில் விஜயஹேதுவாகாதிருக்குவரே.
அப்படியே அனுபவ விபவாத் என்கிற சேத்தனுடைய ஆட்சியிலும் நம்மது என்னிடம் தோற்றா அவர்களை பற்றி கொண்டு கூறுகிற தொடர்ச்சி பிரபலம் என்று நினைத்து அந்தராத்மத்தையா அவஸ்திதனான தான் இவர்களை ஒரு காலம் கைவிடாதே தாரகனாய்க் கொண்டு தாரியபூதனான இவர்கள் சத்தை அழியாமல் நோக்கி. ஒரு ப்ராப்பர்ட்டி போயிடுறது, ஆஸ்தி, அது தேடிண்டு போனாதான் அவனுக்கு கிடைக்கிறது. அந்த மாதிரி இழந்த ஆஸ்தியாக நம்மை தேடிண்டு வரானாம் பெருமாள். உடன் கேடனாய், அதாவது இப்படி சத்தாதாரகதையா ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தையிலும் இவர்களுக்கு துணையாய் போருகை. உடன் கேடன் என்பது இவன் கேடு தன் கேடாய் இருக்கும் அவனையிலே. இவனுக்கு ஏதாவது நோவு வந்தால் தனக்கு நோவுன்னு தெரிஞ்சுக்கிறான், நமக்கு ஏதாவது கேடு வந்தால் தனக்கேடு வந்து தெரிஞ்சுக்கிறான் உள்ளே இருக்கிறவன். இவர்கள் சத்கர்மங்களே பிரவர்த்திக்கும் போது நீக்க மாட்டாரே அன்பது ஆரத்தை பண்ணி உதாசீனரை போல இருந்து மீட்கை இடம் பார்த்து. அதாவது ஆதௌ ஈஸ்வர தத்த எய்வ புருஷா சுவாதந்திரே சக்தியா ஸ்வயம் தத்த ஞானம் சிகீர்ஷண பிரயத்தனான்னு உத்பாதயன் வர்த்ததே என்கிறபடியே அடியிலே தான் கொடுத்த ஞாத்திருத்த ரூப சுவாதந்திர சக்தியாலே ஸ்வருச்சி அனுகுணமாக பிரவிருத்திகளை பண்ணிக்கொண்டு போகிறகைக்கு யோக்கியரான இச்சேதனர் துர்வாசனாபலத்தாலே பாபகர்மங்களிலே பிரவர்த்திக்கும் உடலிலும் அந்தர்யாமியானத்தான் நினைத்தால் மீட்கராயிருக்கச் செய்தையும் அப்படி செய்யும் அளவில் ஸ்வ ஆக்ஞாரூப சாஸ்திர விநியோகம் வரும் விண்ணப்பத்தை பத்தவும் சர்வமுக்தி பிரசங்கம் ஒரு விண்ணப்பத்தை பத்தவும் மீட்க மாட்டாரே அனுவிதானத்தை பண்ணேன் உதாசீனன்றிக்கே இருக்கச் செய்தே இவர்கள் என்பட்டால் நல்லது என்றிருக்கும் உதாசீனரை போலே இருந்தம் அதில் நின்றும் அவர்களை மீட்கை குறிப்பாக சொல்லிக் கொள்ளத்தக்கதொரு நன்மையாகிற அவகாசம் பார். ஏதாவது நன்மை தேடுறோம் நம்மள்ட, நன்மை என்று பேர் ஏதாவது ஒரு தீமையும் காணாதே அப்படின்னு என்ன? அதாவது இப்படி இடம் பார்த்து போறவர்கள் சாஸ்திர மரியாதான குணமாகவாதல் தான் அறிந்ததாக ஆரோப்பித்துக் கொண்டாதல் இவர்களை அசத்கர்மத்திலே நின்றும் மீட்கை அவகாசமாயிருப்பது நன்மை காணாதபடவென்றிக்கே. அசத்கர்மங்கள் தந்திலே நன்மை என்று பேரிட்டுக் கொள்வதாவது தீமையும் தீமை தான் உள்பட காணப்பெறாதே என்பதை.
நன்மை என்று பேரிடாவது தீமையாவது பரஹிம்சை செய்து கொண்டு தெரியாதிருக்கச் செய்தே பகவத் ஆகம விரோதிகளாயிருப்பாரை யாதிருச்சகமாக ஹிம்சிக்கை விஷயப்படாய் பகவத் தாசர்களை பின்பற்றி பலகாலம் கோயில்களிலே புக்கு புறப்படுகை வயல் வயல் தின்ற பசுவை தொடர்ந்தவாறே அதற்கு கோயிலை வளைய ஒருமாக அத்தை அடிக்கையில் உண்டான ஆக்கிரகத்தாலே தானும் மத்தை வளைவருகை நிந்தார்த்தமாக திருநாமங்களை சொல்லுகை முதலானவை. நெத்தியை கொத்தி பார்த்தால் ஒரு வழியாலும் பசு காணாதொழிந்தால் அப்பிராப்தியம் என்று கண்ண நீரோடே மீளுவது. அப்படின்னு என்ன? அதாவது சர்ப்பத்தால் கடிக்கப்பட்டு மிருதகல்பரானவர்களை மந்திரார்களாலே எழுப்புகைக்கு பிராணஸ்திதி பரீட்சார்த்தமாக நெத்தியை கொத்தி பார்த்தால் ஒரு பிரகாரம் ரத்தப்பசையை காணார் பொழுதிலே இவ்விஷயம் நமக்கினி கைபுகிறாது என்று இரவோடே கைவாங்கும் பந்துக்களை போலே. பாம்பு பிடிச்சா இடிமேலுட்டா போயிடுறான். இப்போ நெத்தியை கொத்தி பார்ப்பான், அங்கதான் கொஞ்சம் ரத்தம் இருந்ததுன்னு மருந்து பண்றான். பசையே காணாத போச்சு இங்கிலீஷ்ல டெட் கேஸ்ன்றான். அந்த மாதிரி ரத்த பசை காணாத அளவில் இவ்விஷயம் நமக்கினே கைபுகிறாது என்று இழவோடே கைவாங்கும் பந்துக்களைப் போலே நன்கு காணாத உலகிலே விழாதே உண்மை என்று பீரதாவது தீமை விட்டாருண்டோ என்னும் முடவாக பார்த்தவளிலும் ஒரு பிரகாரத்தாலும் இவர்கள் மக்கள் பச காணாவிட்டால் இவ்விஷயம் நமக்கு நாட்டிக்கப்படுவதல்லா இத்து எழுந்தோம் என்று அழுது கண்ணை நீரோடே மேலுவது என்கை. அன்றைக்கே நன்மை என்று பெயர் தீமை என்கிறது. சேனேன அபிச்சரன் யஜேதா என்ற ஆஸ்திக்கு நரகமாக விகிதமாகியாலே நன்மை என்று பெயராய் இருக்குமதாய் பரிஹிம்சையாகியாலே தீமையாயிருக்கிற சேன விதி அனுஷ்டானத்தையாய் அங்கீகாரத்துக்குடலான ஒருவன் ஒரு நன்மை காணார் உணர்ந்துக்கே சாஸ்திர மரியாதையாலே மேல் தானாயகரம் ஆக்கிக் கொள்ளுகைக்கு யோக்கியமான சாஸ்திர ஆஸ்திக்கத்துக்குடலான அருதானம் உள்பட இவர்கள் மக்கள் காணப்பெறாரே என்னவோமாம். அப்போதைக்கு நெத்தியை கொத்தி பார்த்தால் இத்தியாதியால் ஞாத சுகிருத்த யோக்கியரை இல்லாமையாலே அஜ்ஞான சுகிருத்தானுண்டோ என்று ஆராய்ந்து அதுவும் இல்லாமையாலே பொருளியாலும் அங்கீகார யோக்கியரை அத்தி இழவோடே மீளும்படி சொல்லுகிறது.
ஈஷதபி ஒன்றுமே இல்லை, தீமையில் இருக்கோன்னா தீமையிலையும் இல்லை. இப்பேற்பட்ட காலத்திலே தனக்கேறவிடம் பெத்தபடுகளே, அதாவது இப்படி மீண்டா போலே மீன் வருகின்றக்கே இவர்களை உஜ்ஜீவிக்கையில் உண்டான காபலத்தாலே பின்னையும் அங்கீகரிக்கை அவகாசம் பார்த்து தெரியும் தனக்கேல அவகாசம் பெத்தபடுகளே என்கை. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி என் ஊரை சொன்னாய், என் பேரைச் சொன்னாய், என் நடியாரை நோக்கினாய், அவர்கள் விடாயை தீர்த்தாய், அவர்களுக்கு ஒரு நிழலை கொடுத்தாய் என்றா போலே சிலவற்றை ஏறிட்டு. அதாவது அவ்வூர் இவ்வூர் என்று இவன் பலவூர்களையும் சொல்லாதிருக்க கோயில் திருவிழ முதலாக தான் உகந்த ஊர்களிலே ஏதேனும் ஒன்றை சொன்னால் அம்மாத்திரமே பத்தாஷா என்று ஊரை சொன்னாய் என்றும் அவரென்றா போலே சொல்லாதிருக்கா ஒருவன் பேரை சொல்லுகிறதாக திருநாமங்களே ஒன்றை சொன்னால் அவ்வளவை கொண்டு என் பெயரை சொன்னாய் என்றும் சில பாகவதர்கள் காட்டிலே வெளிபோகாதிருக்கா அவர்களை ஹிம்சித்து கையிலுள்ள அபகாரிப்பதாக உள்ளது அபகரிப்பதாக வடிவரிக்கார் உத்தியோகிக்கிறவர்களே பிரகாரியத்திலே போகிறான் ஒரு சேவகன் அவர்கள் பின்னே தோன்றார். அவனை தன் ரட்சணார்த்தமாக வருகிறான் நினைத்து அவர்கள் பயப்பட்டு பெரியாதுடைய அது பத்தாசாக அந்த சேவகனை என் நடியாரை நோக்கினாய் என்றும் ஒருவன் கர்மகாலத்திலே தன் வயல் தீய புக்கவாரே நீருள்ள இடத்திலே நின்று வயலவர நெடுந்தூரத்திலே துணியிட்டிரையானிற்கா மறுபூமியிலே நெடும் தூரம் நடந்து இத்தனை ஜலம் பெரில் நாம் பிராணம் தரிக்கும் என்றபடி இழைத்து வருகிறார்கள். சில பாகவதர்கள் அவர் அறியாமல் தன் நீரிலே தங்கள் ஸ்ரீபாதம் முதலானவற்றை விளக்கி இழைப்பாறு அப்போலே அதரியாக என்னடியார் விழாயை தீர்த்தாய் என்றும் ஒருவன் தனக்கு சூது சதுரங்கம் பொருட்கைக்கும் காத்து அபேட்சகமான போது வந்திருக்கைக்கும் இவத்துக்காக புறந்திண்ணை கட்டி வைக்க வருஷவீதராய் அங்கே ஒதுங்குவோம் என்று வருகிறார். சில பாகவதர்கள் அங்கே ஒதுங்கியிருந்ததாக அவன் மாத்திரத்தாரே என்னடியார்க்கு வருங்க ஒதுங்க நிழலை கொடுத்தாய் என்றும் இப்படைகளே செல்வத்தை அவர்கள் அறியாதிருக்கத்தானே ஆரோபித்து வடிமாங்காயிட்டு வடிமாங்காயிலேயாவது மாங்காய் எடாமல் ஒருவனே வழிபோகிறவன் வழியிலே மாங்காயை மறைத்துக் கொண்டு சென்றிட்டு மாங்காய் கதவு கண்டாய் என்கிறேன். இது வெளியே ஆரோபிக்குமற்கு திருஷ்டாந்தம்.
போயிட்டு இருக்கான், முடியில் மாங்காய் வச்சுருக்கான், நீ மாங்காய் திருடுனே அப்படின்றான். இந்த மாதிரி நான் ஒரு நல்ல காரியம் பண்ணாதிருந்தாலும் என் ஊரை சொன்னாய், என் பெயரை சொன்னாய், நடியார் கழுவின் முதல் கொடுத்தாய், என் நடியார்க்கு ஒதுந்த நிழல் கொடுத்தாய், இந்த மாதிரி சொல்லி பொன்வாணியன் இத்தியாதி ஒரு பத்தாக்கி எடுத்துக் கொண்டு வரும். பொன்வாணியன் பொன்னை விதவெந்திலே விரைத்து மெழுகாலே எடுத்து கால் கடைஞ்சென்று திருட்டுமா போலே. ஜென்ம பரம்பரைகள் தோறும் யாதர்ச்சிகம் பிராசங்கிகம் ஆனுஷங்கிகம் என்கிற சுகிருத விசேஷங்களை கற்பித்துக் கொண்டு தானே அவற்றை ஒன்று வர்த்தாக்கி நடத்திக் கொண்டு போகும். அதாவது பொன்வாணியம் செய்வான் முருகன் தட்டான் ஆரேனும் பரீட்சிக்கை காட்டின பொன்னை விருகந்திலே விரைத்து ஒன்றும் சோறாறுபடி மெழுகாலே ஒத்தி எடுத்து நாளோட்டத்துடனே கால் பொன்னாய்த்து கழிஞ்ச பொன்னாய்த்து என்று திருட்டுமா போவே. இந்த பண்ணை மிச்ச பண்ணு பியூர் பொண்ணு இல்லைன்னு தேய்ச்சி தேய்ச்சி மெழுகில ஒத்தி சொல்றானோ. நாளோட்டத்துடனே கால் பொன்னாய்த்து கழிஞ்ச பொன்னாய்த்தன் திருட்டுமா போலே. ஒரு ஜென்மம் இரண்டு ஜென்மத்தளவென்றிருக்கே சேத்திரங்களுடைய ஜென்ம பரம்பரைகள் தோறும் விடாயை தேய்த்தாய் ஒதுங்கு நிழல் கொடுத்தாய் என்றார் போலே. உண்டாம் யாதர்ச்சிகம் ஊரைச் சொன்னாய் பெயரைச் சொன்னாய் என்றார் போலே வரும் பிராசங்கிகம் அடியாரை நோக்கினாய் என்றார் போலே. உண்டா உண்டா மானுஷங்கிகம் என்கிற சுகிருத விசேஷங்களை சாஸ்திர விகிதமுமாய் சேத்தன விரதமும் அன்றி இருக்கத்தானே கல்பித்து கல்பிதமானவை தன்னை ஒன்றை அநேகமாக்கி நடத்தி கொண்டு போரும். இத்தனை சத்காரியம் பண்ணியிருக்கான், புண்ணியம் இருக்கு அப்படின்னு சொல்லி எம்பெருமான் திருப்பண்ண ஆரம்பிக்குவான். அஸ்மின் பிரதமாரம்பாம் எதிர்மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.